அதுதான். அப்ப அந்த பாஷா படத்துல ரஜினி அடிச்சு அவர் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாருல்ல, மறுரூபமா மாறுறாருல, என் பேர் மாணிக்கோங்க, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்ட்டு மாறுறதுல பாட்ஷா அப்படின்ற மாதிரி. அப்ப இவங்க வந்து இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஊர்ல ரொம்ப மாணிக்கமா இருப்பாங்க. இவங்க வேற இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னா அந்த இடத்துல பாட்ஷாவா இருப்பாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்ப அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நம்ம சினிமால மட்டும் பார்க்கல, ரியல் லைஃப்ல இருக்கும். அப்ப நம்ம சொந்தக்காரங்க இவங்க, அதாவது ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்கிறவங்க எல்லாம் அவங்க ரொம்ப சாதுவா இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அவங்க வேற அவுட்டர்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அங்க அவங்க தாதா தான், அவங்க வச்சதுதான் சட்டம்ன்ற மாதிரி யாருக்கும் கட்டுப்படாத அளவுக்கு அவங்க இருப்பாங்க. சோ கூடுமான வரைக்கும் இவங்களோட வாழ்க்கை தனிமையில போற மாதிரி இருக்கும். வளர்ந்துட்ட பிறகு இந்த மெயினா வாழ்ற வாழ்க்கை வந்து எல்லாரும் இருந்தும் யாரும் இல்லாத மாதிரி, அந்த மாதிரி லோன்லினஸ் அதுக்கெல்லாம் போகும். சோ இதுதான் இந்த ஸ்பெசிபிக்கான கண்டாந்த தோஷத்துல இருக்கிறது. கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. சந்திரன் இருந்துச்சுன்னா இதெல்லாம். அப்ப சந்திரன் கண்டாந்த தோஷத்துல இருந்துச்சுன்னா புதன் தசை ரொம்ப கொடூரமா இருக்கும். அதுலதான் அது அரையுது, அரைஞ்சு அது கேதுக்குள்ள டிரான்ஸ்பர் ஆகுது. அப்ப புதன் தசையோ புதன் புத்தியோ அவர்களுக்கு ரொம்ப வலியை கொடுக்கும். சந்திர தசையும் அவங்களுக்கு ஒரு வலியை கொடுக்கும். அதாவது பிரசவம் நடக்கிற மாதிரி, பிரசவம் நடந்துட்ட பிறகு ஒரு கிரேட் ரிலீஃப் கிடைக்கும் இல்லையா? அப்ப அது சந்திர தசையிலேயே நடந்துரும். அப்ப பிரசவம் நடக்கிறது வரைக்கும் நடக்கிற அந்த கன்செப்ஷன் உருவாகிறது, கரு வளரும் பொழுது பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அதை தாங்குறது, அதுக்கப்புறம் அந்த டெலிவரி ப்ராசஸ் அப்படின்றது மாதிரி நீங்க பாத்துக்கணும். அப்ப இன்னைக்கு மாடர்ன் டேஸ்ல நம்ம வந்து கிராஸ் செக்ஷன் சிசேரியன் பண்ணி குழந்தைய எடுத்துடுறோம் இல்லையா? அப்ப இந்த டெலிவரி ப்ராசஸ்ல இருக்கிற பெயினை நம்ம குறைக்கிறதுக்கு மாடர்ன் வேர்ல்டுல சிசேரியன் ஹெல்ப் பண்ணுதுல்ல. அப்ப கண்டாந்த தோஷம் இந்த மாடர்ன் இதுல எப்படி சால்வ் ஆகும்னா, ஆல்டர்னேட்டிவா நார்மல் டெலிவரி இல்லாம நம்ம சிசேரியன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வெட்டி குழந்தைய எடுத்துட்டு தையல் போட்டுக்கிட்டு நம்ம பாத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு தேர்ந்த மருத்துவர் மூலமா நம்மளால இதை சரி பண்ணிக்க முடியும்னா கண்டாந்த தோஷத்தையும் மாடர்ன் வேர்ல்டுல நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். Traditional methods will not work. We need to bypass alternative. அப்ப அது கிளியரா புரிஞ்சுக்கணும். அப்ப ட்ரெடிஷ்னலா பாரம்பரியமா செய்யற முறைகளை விட்டுட்டு